நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் கடம்பன்துறை காவிரி ஆற்றில் தை அமாவாசையை முன்னிட்டு மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். தமிழ் மாதங்களில் ஆடி, புரட்டாசி, தை மாதங்களில் வரும் மகாலய அமாவாசைகளில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது வழக்கம். அதன்படி தை அமாவாசை இன்று கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் பொதுமக்கள் புனித நீராடி தேங்காய், பழம், அரிசி, எள், காய்கறிகள் படையலிட்டனர். மறைந்த தங்கள் முன்னோர்களை மனதில் நினைத்து எள் பிண்டம் தர்ப்பணம் செய்து வழிபட்ட பின்னர் அதனை காவிரி ஆற்றில் கரைத்தனர். அதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று தங்கள் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு பசு மாடுகளுக்கு அகத்திக்கீரையும் வழங்கினர். அடுத்து லாலாப்பேட்டை மாயனூர் கிருஷ்ணராயபுரம் காவிரி ஆற்று பகுதியில் பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். News 21 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.